ஆளுடை பிள்ளை என்று அன்போடு அழைக்கப்பட்டவர் திருஞான சம்பந்தர். அவருடைய புகழ் பெருமை சோழ தேசம் தாண்டி பாண்டிய தேசம் தாண்டி சேரதேசம் முழுவதும் குமரிமுனை வரையிலும் பரவியிருந்தது. அவரும் இடையிறாது பல தலங்களுக்கு பயணப்பட்டு பதிகங்கள் பாடி வந்தார். 9 வயதுள்ள பிள்ளை, மலர்ந்த கண்களும் சிவந்த உதடும், தலையில் கொண்டையும் கொண்டையில் மயில் பீலியும், கையில் தாளமும் மார்பில் முத்து வடமும் காலில் தண்டையும் அணிந்து கணீர் என்று பாடிக்கொண்டு வருவதை தமிழ் கூறும் உலகம் மிக வியப்போடு பார்த்து வந்தது. எங்கிலும் அதிசயங்கள் நடந்து கொண்டிருப்பதை அவர் மற்றவருக்கு சொல்ல எல்லா ஊருக்கும் அது பரவிற்று. ஆளுடை பிள்ளை வருகிறார் என்றால் அந்த ஊர் திரண்டு உச்சி மீது கரம் கூப்பி வருக வருக என கதறி வரவேற்றது. என் சிவனே, என் சிவனே, என்னை தேடி வந்தீரா என்று காலில் விழுந்து அழுதது. என் பிழை தீர்க்க வந்த பிள்ளையாரை, என் வினையறுக்க வந்த விநாயகா என்று ஆனந்த கண்ணீர் சிந்தியது. எல்லா இடத்திலும் ராஜமரியாதை கொடுக்கப்பட்டது. சிவனை விட சிவனுடைய அடியார்தான் உயர்ந்தவர். யார் சிவனுடைய அடியாருக்கு அடியாராக இருக்கிறாரோ அவர் இன்னமும் உயர்ந்தவர் என்று திருஞான சம்பந்தரின் திருக்கூத்துக்கு அறுசுவை உணவு இட்டனர் மக்கள். எங்கு போனாலும் நல்ல சாப்பாடு, நல்ல மரியாதை, எல்லா இடத்திலும் சிவதரிசனம், ஆங்காங்கே அதிசயங்கள். ஆளுடை பிள்ளை பாடுகின்ற பதிகங்கள் பகலெல்லாம் நடக்கலாம், இரவெல்லாம் பாடல் கேட்கலாம், ஆங்காங்கே உட்கார்ந்து விருந்து சாப்பாடு சாப்பிடலாம், ஒரு குறையும் இல்லை என்று அவர் கூட்டத்திற்கு பல அன்பர்கள் வந்து சேர்ந்தார்கள். இப்படி ஒரு கூட்டத்தோடு கலந்து கொள்ள பாக்கியம் செய்திருக்க வேண்டும் ஐயா என்று தங்களை தாங்களே புகழ்ந்து கொண்டார்கள். விரும்பி வந்தால் போதாது, முத்து சிவிகை தூக்க வேண்டும் என்று ஆளுடை பிள்ளைக்கு நெருங்கியவர்கள் கட்டளையிட, ஆகா, தூக்கினால் போயிற்று, ஆளுடை பிள்ளை பூ போல் இருக்கிறார், கடவுள் கொடுத்த முத்து சிவிகை சிறகு போல இருக்கிறது, சிறகு மீது பூ வைத்து சுமந்து போவது கடினமா? 60-70 பேர் இருக்கிறோமே, ஆளுக்கு அரை நாளிகை பிடித்தால் போதும் என்று திருக்கூட்டத்து அன்பர்கள் தலையசைத்தார்கள். ஆளுடை பிள்ளை விழித்திருக்கும் நேரம் பார்த்து தோளில் துண்டு வைத்து பல்லக்கு தூக்க போட்டி போட்டார்கள். உணவு உண்டு முடித்து ஊரை விட்டு கிளம்புகிற போது அடுத்தது எங்கு என்று ஆளுடை பிள்ளைதான் சொல்ல வேண்டும். அதற்காக கைகட்டி காத்திருப்பார்கள். ஆளுடை பிள்ளை அடுத்து இங்கேதான் போவார் என்று சிலர் ஜோசியமும் சொல்வார்கள். இல்லை, அங்கே போக மாட்டார். ஏனென்றால் அது போன வருடம் போன கோயில், போகாத கோயில் எங்கிருக்கிறதோ அந்த கோவிலுக்குத்தான் போவார் என்ற பந்தயமும் சொல்வார்கள். வெறும் அறுசுவை உணவும் கடவுள் பாடலும் போதுமா? கொஞ்சம் கேலியும் சிரிப்பும் தேவையில்லையா? அதனால் கொஞ்சம் கேலியாக சிரிப்பாக வெட்டி பேச்சாக பேசிக்கொள்வார்கள். இந்த வெட்டி பேச்சு போல ஆபாசம் உலகத்தில் எதுவுமே இல்லை. வெட்டி பேச்சு குத்தி போட்டு பேசிக்கொண்டே இருக்கத்தான் தோன்றும். இது ஒரு போதை, நாசக்கார விஷயம். ஆனால் வெறுமை எத்தனை நேரம் கடவுளை பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பது? கொஞ்சம் கேலி செய்தால் சந்தோஷமாகத்தானே இருக்கிறது என்று சில கர்விகள் இந்த திருக்கூட்டத்தில் பேச ஆரம்பித்தார்கள்.
அதிகம் பேசாத திருக்கூட்டம் பேசியது, போலி கம்பீரம் காட்டியது. இது தவறு, இறை உணர்வுக்கு எதிரானது என்று புரியாமல் இருந்தது. பல்லக்கு தூக்கிகள் விரைவாக நடக்க குலுங்கியபடி நடந்த பல்லக்குக்குள்ளே இருந்தபடி சிந்திக்கத் தொடங்கினார் ஆளுடைப்பிள்ளை. இறைவன் ஏதோ பாடம் நடத்த திட்டமிட்டிருக்கிறான் என்று புரிந்து போயிற்று. என்ன திட்டம்? அவர் அழுத்தமாக உட்கார்ந்து கொண்டார். மனதை உள்ளுக்குள் செலுத்தினார். அதற்குள் அடுத்து இறங்க வேண்டிய இடம் வந்தது. அங்கே போய் இறங்கி அந்த வீட்டினுள்ளே நுழைந்து அந்த வீட்டுத் தலைவரையும் தலைவியையும் ஆசீர்வதித்து குழந்தைகளை வருடிக் கொடுத்து ஆண்களை மெல்ல அணைத்து கொண்டு உச்சி முகர்ந்து அங்குள்ள அத்தனை பேருக்கும் ஆசி சொல்லி இறைவனின் கருணையை பல இடங்களில் நடந்த விஷயங்களைப் பற்றி பேசிக் கொண்டிருந்தார். கூட்டம் நிசப்தமாய் கேட்டுக்கொண்டிருந்தது. அடியார் திருக்கூட்டம் மாளிகையை சுற்றி பின்பக்கம் போயிற்று. சமையல் நடக்கிற இடம் நோக்கி நகர்ந்தது. நாக்கு அறுக்க என்று ஒருவன் கோபமாய் சொன்னான். வீட்டுக்காரர் திடுக்கிட்டு பார்த்தார். என்ன சொல்கிறீர்கள்? வெல்லம் தின்றால் நாக்கு அறுக்கும் ஐயா, அதைச் சொன்னேன் என்று மாற்றிக்கொண்டான். ஆனாலும் அவர் முகம் வாடி போயிற்று. மற்றொருவன், நாங்கள் எதிர்பார்த்து வந்தது அற்புதமான உணவு, நீங்கள் வெறும் பிச்சைக்காரனுக்கு போடுவது போல் கதம்ப சாதம் போடுகிறீர்கள். அந்த இடத்தில் எப்படி சோறு போட்டார்கள் தெரியுமா? கொடுப்பதற்கு நல்ல மனம் வேண்டுமையா. நீங்கள் கூட்டி வந்து இந்த வெறும் கதம்ப சாப்பாடு போடுகிறீர்கள். திருஞான சம்பந்தர் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர், அரச குமாரர், இளவரசர் போல ஜொலிக்கிறவர். அவருக்கு நீங்கள் காட்டும் மரியாதை இதுதானா? இப்படி சோறு போட வெட்கமா இல்லையா என்று மாறி மாறி கேட்டார்கள். வீட்டுக்காரரின் மனதை நோகடித்தார்கள். குன்றி தலைகுனிய வைத்தார்கள். உள்ளே இருந்த திருஞான சம்பந்தருக்கு வெளியே பேசிய பேச்சுக்கள் மனசுக்குள் கேட்டன. பெரியவர்கள் கோபமடைய மாட்டார்கள், சற்றென்று எவரையும் தண்டிக்க மாட்டார்கள், அப்பாலே போ என்று விரட்ட மாட்டார்கள். தவறு செய்தது உண்மையெனில் இறைவன் தண்டிப்பான், தன் வேலை தண்டிப்பதல்ல, திருத்துவதற்கு இறைவனுக்கு தெரியும் என்று மௌனமாக இருந்தார். விருந்து முடிந்ததும் அந்த வீட்டு மனிதரை அணைத்துக் கொண்டு தலையை தடவி உச்சி மிகுந்து, உமக்கு சகல மங்களமும் உண்டாகும், உங்கள் வீடு எல்லா செல்வங்களும் பெற்றிருக்கும், உங்கள் குழந்தைகள் அமோகமாய் வளர்வார்கள் என்று வாய் நிறைய வாழ்த்தினார். காயம்பட்ட அந்த மனிதருக்கு இந்த வார்த்தைகள் மருந்து போல் அமைந்தன. அவர் திருஞான சம்பந்தரின் காலை பிடித்து விம்மி விம்மி அழுதார். ஏதேனும் தவறு செய்திருந்தால் என்னை மன்னித்துவிட வேண்டும். எனக்கு இவ்வளவு பெரிய அடியார் கூட்டத்தை நல்லபடி வரவேற்று உபசரிக்கத் தெரியவில்லை. ஏதேனும் பிழையிருந்தால் மன்னிக்க வேண்டும் என்று நாக்குளறி வேண்டினார். அற்புதமாக இருந்தது பால் பாயாசம். சாப்பிட்ட நிறைவிலல்லவா நான் வாழ்த்தினேன். விடை பெறுகிறேன் என்று கைகூப்பினார் ஞானசம்பந்தர். திருஞான சம்பந்தரை வரவேற்று உபசரித்து வழி அனுப்பினார்கள். சந்தோஷமாய் வழி அனுப்பினார்கள். திருக்கூட்டத்தை திரும்பி பார்க்க அஞ்சி சுவரோடு ஒட்டி கொண்டார்கள். திருக்கூட்டம் வெறும் முனங்களோடு அந்த ஊரை தாண்டி நடந்தது.
சிறிது நேரத்தில் ஒரு பல்லக்கு தூக்கி சட்டென்று தோள் மாற்றி வேறொருவரிடம் பல்லக்கை கொடுத்து ஓரமாய் போய் உட்கார்ந்து கொண்டு தலையை பிடித்து கொண்டார். என்ன என்று பின்னால் வந்த திருக்கூட்டம் நிற்க வயிறு பிரட்டுகிறது என்று சைகை செய்தான். பின் பளிச்சென்று வாந்தி எடுத்தான். அவன் வாந்தி எடுத்த சில நிமிடங்களில் வேறொருவர் வேறு பக்கம் வாந்தி எடுத்தார். இன்னொருவர் வயிற்றில் பிடித்து கொண்டு வயிறு வலிக்கிறது என்றார். இன்னொருவர் கண் எரிகிறது என்றார். இன்னொருவர் உடம்பெல்லாம் சுடுகிறது என்றார். இன்னொருவர் எனக்கு ஜுரம் வந்துவிட்டது என்று நினைக்கிறேன், என்னால் மேற்கொண்டு நடக்க முடியவில்லை என்றார். அவர்கள் திருசீலபுரம் நோக்கி நடந்து கொண்டிருந்தார்கள். மெல்ல வேறொரு ஊருக்கு திரும்பினார்கள். ஊரின் எல்லையை தொட்டபோது பலருக்கும் முடியவில்லை. பல்லக்கு தூக்கிகள் மிகவும் சிரமப்பட்டு கொண்டு போய் ஒரு கோவிலின் வாசலில் பல்லக்கை இறக்கி வைத்துவிட்டு பொத்தென்று தரையில் உட்கார்ந்தார்கள். பல்லக்கில் இருந்து வெளியே வந்த ஞானசம்பந்தர் என்ன ஆயிற்று என் திருக்கூட்டத்திற்கு என்று வினவினார். திரும்பி பார்த்தார். அவரை சுற்றி பல்லக்கு தூக்கிகளும் பாணரும் அவர் தந்தையரும் தவிர வேறு யாரையும் காணவில்லை. என்ன, எங்கே மற்றவர்கள் என்று பாணரை வினவ யாருக்கும் முடியவில்லை. எல்லோரும் வெளியில் படுத்து விட்டார்கள். ஆங்காங்கே இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார்கள் என்றார். அப்படியா, போய் பார்ப்போமே என்றார். அவர் பல்லக்கு தூக்கிகள் ஒவ்வொருவரையும் உற்று பார்த்தார். அவர்கள் ஆங்காங்கே சுருண்டு சுருண்டு படுத்திருப்பதும் எல்லோருக்கும் ஜுரம் கொதித்துக் கொண்டிருப்பதும் வயிறு பிரட்டி வாந்தி எடுத்து வேதனைப்படுவது நன்கு தெரிந்தது. என்னவாயிற்று, எதற்காக ஜுரம்? ஏதோ விஷப்பூச்சி கடித்தது போலல்லவா தவிக்கிறீர்கள்? என்ன ஆயிற்று, என்ன சாப்பிட்டீர்கள் என்று கேட்க, கதம்ப சாதம் சாப்பிட்டோம், அதில் ஏதோ தவறு என்று நினைக்கிறேன் என்று பதில் வந்தது. இல்லையே, நானும் கதம்ப சாதம்தான் சாப்பிட்டேன். பாணர் சொன்னார், நானும் சாப்பிட்டேன், ஒன்றும் செய்யவில்லையே. திருஞான சம்பந்தருடைய தந்தையும் சொன்னார், எனக்கும் ஒன்றும் செய்யவில்லையே. திருஞான சம்பந்தர் சுற்றிலும் பார்த்தார். எல்லோரையும் அருகே அழைத்தார். என்ன நடந்தது சொல்லுங்கள் என்று மறுபடியும் கேட்டார். ஒருவன் மெல்ல கண் திறந்தான். அதிகமான அரட்டை, கேலி, அகம்பாவமான பேச்சு, சிரிப்பு, இதுதான் விஷமாயிற்று பிள்ளையாரே என்று கதறினான். நிமிர்ந்து பார்த்தார். அவர்கள் பல்லக்கு தூக்கி வந்து நின்ற இடம் Thirunedungalanaathar கோவில் வாசலில். திருஞான சம்பந்தருக்கு புரிந்துவிட்டது, இது அந்த ஈசனின் திருவிளையாடல் என்று. குளத்தில் கைகால்களை கழுவிக்கொண்டார். உள்ளுக்குள் போய் இறைவனை கைகூப்பினார். மறையுடையாய் தோளுடையாய் வார் சடைமேல் வளரும் பிறையுடையாய் பெங்கனனே என்று உன்னை பேசினல்லால் குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே என்று மனமுருகி பாடினார்கள். இந்த பாடல்களை தினசரி படிப்பது நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பது அனுபவபூர்வ உண்மை.